இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. மேஷராசிக்காரர்களே, இந்த பதிவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீப்பொறி மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் ஆற்றல் அங்கே வெளிப்படக்கூடிய தருணமாகத்தான் மேஷராசிக்கு இருக்கும். ஆனால் கடந்த சில மாதங்களாக உங்களுடைய ஆற்றல்கள் எதுவும் பெரிய அளவுக்கு இல்லாமல் இருந்திருக்குங்க. வெளியில் நீங்கள் சிரிச்சிங்கன்னா கூட அது உங்கள் உள்ளக்குள்ளே அவ்வளோ சுமையாகத்தான் இருக்கும். வெளியே நீங்கள் சிரிச்சுக்கிட்டு ஒரு சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு நிறைய வலிகளோடு தான் அந்த புன்னகையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு மற்றவங்களுக்கு அது தெரியாமல் இருக்கும். ஆனால் இப்போ அதற்கான காலம் மறுபடியும் வந்துருச்சுங்க. மறுபடியும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணமாக இருக்குது. என்ன தடைகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் உங்கள் உழைப்பு உங்களை உயர வைக்கக்கூடிய தருணமாக மாறுதுங்க. மேஷத்திற்கு சனி பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான காலமாக தான் கொடுக்குறார். லாபம் இருக்குது, வாய்ப்புகள் எல்லாம் வரக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக தான் இருக்குது. உறுதியான வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுக்குறார். என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நான் ஏழரை சனியில் இருக்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னா, இந்த காலகட்டத்திலும் சனி பகவான் உங்களுக்கான பாதையை வழிவகுத்து தாங்க கொடுக்குறார். நல்ல அமைப்பை தான் கொடுக்குறார். ஒவ்வொரு அடியும் நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த நிலைத்த தன்மையாக மாறக்கூடிய அமைப்பாக சனி பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். சனி பகவான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கல, அதுதான் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். சனி பகவானை காட்டிலும் உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பண வரவு இருக்குது, குடும்பத்தில் ஒரு பேச்சு, குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றம், பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மதிப்பு மிக்கதாக மாறக்கூடிய தருணமாக இப்போ மேஷத்திற்கு இருப்பது ஒரு மாற்றம் தான். பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது. அதே போல் குடும்பத்திலும் ஒரு உறுதியான அமைப்பு ஏற்படுதுங்க. சமுதாயத்திலும் இது நாள் வரையிலும் கிடைக்காத மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு குரு பகவான் சிறப்பான பலன்களை கொடுக்கிறாரு. அதே போல் ராகு பகவானை பார்க்கும் பொழுது வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குது. ஆன்லைனில் ஏதாவது வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இல்லை வெளிநாடு தாங்க நான் போகிறேன் அப்படின்றவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் நல்ல ஒரு அமைப்பாக அமையுதுங்க.
ஆனால் ஆறாவது இடத்துல உங்களுக்கு ராகு பகவான் இருக்கிறதுனால பழைய சண்டைகள், போட்டிகள், மன அழுத்தம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஏற்கனவே விட்ட குறை தொட்ட குறைன்ற மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அது இப்போ தொடங்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசும்பொழுது ரொம்ப நிதானமாக பேசுங்க. சில இடங்களில் நீங்கள் இருக்காமல் இருக்கிறத கூட பார்த்துக்கணும். ஒரு பிரச்சனை ஏற்பட போகுதுன்னு அங்கே தெரியுதா, அந்த இடத்துல இருந்து முடிந்த வரையிலும் நீங்கள் வெளியேறிடணும். அந்த இடத்துலயே இருக்கக்கூடாது. என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துட்டு வரேன் அதெல்லாம் தேவையில்லை. பிரச்சனைகளை விட்டு விலகக்கூடிய அமைப்பு கிடைத்தால் விலகிடுங்க, உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். அதே போல் பழைய சுமைகள் எல்லாம் விட்டுட்டு இப்போ புதுமையான உங்களுக்கு வழிவகை ஏற்பட்டு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாகவும் உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறாரு. மேஷராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா வேகமாக செயல்படுவர்கள். கொஞ்சம் பொறுமை இருக்காது, காத்திருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு விஷயம்னா அந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கணும்னா முடியாது. வேகமாக செயல்படக்கூடியவர்கள், நிதானம் இல்லாமல் இருப்பீங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் பல இடங்களில் பல சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் அதெல்லாம் இப்போ நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படணும். சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியில் இருக்காருங்கிறத இந்த மாதிரியான விஷயங்களை தான் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ அவசரப்பட்டு ஏதாவது செய்கிறேன், நிதானம் இல்லாமல் ஏதாவது செய்கிறேன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. உறுதியான கூட்டமைப்பு இருந்தால் மட்டும் தொழிலில் நீங்கள் கூட்ட கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுதுன்னா உறுதியான அமைப்பு இருக்கணும். அந்த இடத்துல இருந்தால் மட்டும் செய்யுங்க. இல்லைன்னா முடிந்த வரையிலும் கூட்டு தொழில் இல்லாமல் தனித்துவமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக இப்போ கிடையாது. முதலீடு செய்யும் பொழுது கொஞ்சம் ஆழ்ந்து யோசித்து செய்யுங்க. புதிய வேலை மாற்றம்லாம் ஏற்படுத்திக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு சரியாக இருக்கா, தகுதியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மேலதிகாரிகளுடன் உங்களுக்கு கொஞ்சம் வாக்குவாதம்லாம் வராத மாதிரி அவங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கணும். நான் என்ன தான் பண்ணாலும் என்னை திட்டிகிட்டே தாங்க இருப்பாங்கன்னாலும் அவங்க அந்த நிமிஷம் உங்களை திட்டாத அளவிற்கு சரியாக பார்த்துக்கோங்க. சில இடங்களில் உங்களை நீங்கள் வந்து முயற்சி முழுமையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு இருக்காது. பொருளாதார ரீதியாக இது நாள் வரைக்கும் எவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க, நிறைய நெருக்கடிகளை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த நெருக்கடிகள் எல்லாம் தீரக்கூடிய தருணமாக தான் இப்போ இருக்குதுங்க. பெரும்பாலும் நெருக்கடியெல்லாம் இருக்காது. ஓரளவுக்கு உங்களை சரியாக அமைச்சுக்குவீங்க. சொத்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு மாற்றம் இருக்குதுங்க. சொத்து வரும். சிலர் இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு தொடர்பான விஷயங்களில் வந்து உங்களை சரியாக அமைச்சுக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருதுங்க. வெளிநாடு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணுன்னாலும் தாராளமாக போகலாம். ஆலோசனை ஏதாவது இருக்குது, கடன் விஷயமா ஏதாவது ஆலோசனை இருக்குன்னா திரும்பி உட்கார்ந்து நல்லா சிந்திச்சு யோசிச்சு பண்ணுங்க. கடனெல்லாம் மெதுவாக அடையக்கூடிய தருணமாக இருக்குங்க. வேகமாக அடையக்கூடிய அமைப்பு இல்லை. அதனால கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு இருந்து கடனை அடைத்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இல்லை நான் கடன் வாங்குற இடத்துல தாங்க இருக்கேன், இன்னுமே எனக்கு ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லைனாலும் வாங்கக்கூடிய கடனை சரியாக பார்த்து வாங்கணும்.
எங்கே பணம் கிடைச்சாலும் எல்லா இடத்துலையும் வாங்கிடாதீங்க, அது உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துரும். அந்த இடம் எப்படிப்பட்ட இடம், அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இல்லாமல் சரியாக உங்களுக்கான வழிவகை இருக்கான்னு பார்த்து பணம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யார் எது கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டா நான் திருப்பி கொடுத்துருவேன், அதை சரி பண்ணிடுவேன் அப்படிலாம் எண்ணம் வேணா வரலாம். ஆனால் அந்த இடத்தில் உங்களுக்கு பலிக்காமல் போயிடும். யார் கையால் வாங்கினா நல்லா இருக்கும்லாம் இருக்குங்க. எல்லார் கையாலையும் வட்டிக்கு விட்றவங்க கையாலெல்லாம் பணம் வாங்கினவங்க எல்லாம் ரொம்ப நல்லாலாம் கிடையாது. கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அந்த பணத்தை அவங்களுக்கும் கொடுக்க முடியாது, நீங்களும் அந்த பணத்தை வச்சுட்டு நல்லபடியாகவும் இருக்க முடியாது. அதனால முடிந்த வரையிலும் பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஒரு சிலரோட கைராசி உங்களை வளர விடாம கூட பண்ணிடும். ஏன்னா ஏழரை சனியில இருக்கிறோங்கிறது இப்ப கவனத்துல வேணும். ஒரு சிலர் தேவையில்லாதவர்களுடைய சங்காத்தெல்லாம் நமக்கு வரும். அதே போல ஒரு சிலர் தேவையில்லாதவர்களுடைய பணப்புழக்கம் நமக்கு வரும்பொழுதும் இருக்கக்கூடிய பொருளாதாரமும் வீணா போயிடும். இதெல்லாம் கண்கூடா பார்த்துருக்குறேன். எத்தனையோ பேர் இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. ஒரு ஆளுகிட்ட தேவையில்லாம ஒரு விஷயத்துக்கு கடன் வாங்க போய் அவங்களுடைய இருக்கக்கூடிய அத்தனை பொருளுமே இழந்துடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால நீங்க பார்த்து நிதானமா ப பண விஷயத்துல ரொம்ப கவனம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்து அதை சரியாக முறையாக வாங்கி அதை திருப்பி கொடுத்துட்டு வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் மேஷத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தெளிவு இல்லாமையே இருக்கும். பேசும்பொழுது ரெண்டு பேருக்குள்ள புரிதல் ஏற்படாது, தெளிவு ஏற்படாது, என்ன பேச வரீங்கன்னு தெரியாமையே ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ திருமண யோகம் இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து உங்களுக்கான வரன் சரியாக இருக்கான்னு பார்த்தா முடிவு கொடுக்கணும். இல்லையா கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க, கொஞ்ச காலத்தை தள்ளி போடுங்க. இந்த நேரத்திற்கு உங்களுக்கு குரு பலன் சரியாக இல்லாத அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக குடும்ப வாழ்க்கையை தொடங்குவது நல்லது. அதே போல் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா குடும்பத்தில் உடனே ஒத்துக்குவாங்களான்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உடனே நீங்கள் ஒத்துக்கக்கூடிய அமைப்பு ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம சொன்னால் செய்வாங்கன்னா நினைக்காதீங்க, அது நடக்காது. ஆனால் காலம் மாறும்போது அவங்க எல்லாம் உங்கள் பக்கம் வருவாங்க, நீங்கள் செய்கிறதெல்லாம் சரின்னுவாங்க. இருந்தாலும் அந்த இடத்தில் சில நேரங்களில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். குடும்பத்தில் அப்படி தான் நடக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியம் தாமதம் ஆகக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, டென்ஷன் ஆகாமல் இருங்க. கொஞ்சம் டைம் மாறுச்சுன்னா எல்லாம் சரியாயிடும். இதுக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் செலவெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. இதுக்காக செலவு பண்ணுறேன் அதுக்காக செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு பணத்தை வந்து விரயமாக்காமல் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக மேஷத்திற்கு குழந்தை பாக்கியம் இருக்குது. ஆனால் இப்போ அந்த கொஞ்சம் வாய்ப்புகள் இல்லாத போல இருக்கும். அந்த ஏழரை சனியில் இருக்கும்பொழுது இந்த மாதிரியான பாதிப்புகள் தாங்க கிடைக்கும். சின்ன சின்ன உளைச்சல்கள், மன உளைச்சல்கள் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சோதனையை சனி பகவான் கொடுக்க தான் செய்வார். அவருடைய தாக்கங்கள் அப்படித்தான் இருக்குது. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருந்தால் போதும்.
மேஷராசியை பொறுத்தவரையில் இப்போ ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ளாகக்கூடிய காலம். பழைய வேதனையே எக்கச்சக்கமாக இருக்குங்க. இப்போ இப்போ வேற புது புது பிரச்சனையாகவே இருக்குங்கன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் சுதாரிப்போடு இருந்தால் பிரச்சனைகள் இல்லை. கொஞ்சம் யோசித்து யோசனையோடு இருங்க. இறைவன் மீது நம்பிக்கையை வைங்க. எந்த விதத்திலும் பாதகம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆனாலும் உடல் நலனில் பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். நெருக்கடியான தருணங்களாக மாறிடும். உடல் அமைப்பு சரியா இல்லை, உடம்பு பிரச்சனை இருந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் பெருசாக தெரியும். உடம்பு நல்லா இருந்தால் தானே எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். உடல் நலனில் கொஞ்சம் அக்கறையோடு இருங்க. உங்களை நீங்கள் கொஞ்சம் அமைதியாக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. இந்த டைம் தான் கொஞ்சம் சரியில்லை, ஆனால் வரக்கூடிய காலங்கள் நல்லா இருக்குது. அதனால் அந்த பொறுமையோடு எடுத்துகிட்டு போங்க. காலம் மாறும். எந்த காலத்தையும் நம்ம கையில் பிடிச்சி வச்சுக்க முடியாது. அதனால் காலம் மாறிடுன்ற எண்ணத்தோடு இருந்தால் பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடையாதுங்க. எதிர் வரக்கூடிய காலங்களை பொறுத்தவரையும் மேஷராசிக்கு புதிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. மறுபிறவி எடுக்கக்கூடிய காலமாக மாறும். நிறைய பழைய வழிகளிலிருந்து முழுமையாக வெளிவரக்கூடிய தருணங்கள்லாம் இருக்கும். எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். வெறும் வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் உங்களுக்கு மாறிடும். சனி பகவானை பொறுத்த வரையிலும் தாமதமாகக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கிடைக்காத அமைப்பை கொடுக்க மாட்டார். தொழிலாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும், பொருளாதாரமாக இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி, தாமதம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து முழுமையாக உங்களை விட்டு விலகிடாது. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக தான் இருக்கும். கொஞ்சம் மனசை மட்டும் தைரியப்படுத்திக்கோங்க. சில விஷயங்கள் உங்களை கொஞ்சம் மன சங்கடத்தை ஏற்படுத்த தான் செய்யுது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். உறவுகளும் சிலர் வந்து உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் ஏதோ மனக்கசப்பு மனஸ்தாபம் ஏற்பட்டு உங்களை விட்டு விலகுவாங்க. இருந்தாலும் மறுபடியும் சேர்ந்துருவாங்க. அவங்க கொடுத்துட்டு போகிற வழி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் சரியான வெற்றி பாதையை எடுத்துகிட்டு வரணும்னா உங்களுடைய உழைப்பு அவசியங்க, ரொம்ப முக்கியம். பிரபஞ்சம் உங்களோடு இணைந்து வேலை செய்யக்கூடிய தருணமாக தான் இருக்குது. கிரகங்களும் பிரபஞ்சமும் இறைவனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. யார் ஒருத்தவங்க கவலையில் கஷ்டத்தில் இருக்கமோ அத்தனையும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதுதான் உண்மை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, வேலையில் அக்கறையாக இருங்க, தைரியத்தோடு இருங்க. எந்த வித மனசுக்கும் வந்து மனக்கட்டுப்பாடோடு இருக்கணும். மன அழுத்தத்துக்கோ மனசு அலைப்பாய விடுறதோ வச்சுக்க கூடாதுங்க. நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோட பேசுங்க, நம்பிக்கையோட வாழ்க்கையை நடத்துங்க, சந்தோஷமா இருங்க. இப்போ எப்படி ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தீங்களோ அதே மாதிரி முகத்தில் ஒரு புன்னகையோடு இருங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை இறைவன் கொடுப்பாருங்க. எந்தவித பாதிப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்காது. முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருக்கணும். மேஷன்றது ஒரு ராசி மட்டும் இல்லைங்க, அது ஒரு முயற்சி, தைரியம், முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. அதனால மேஷ ராசி எதிர்காலத்தை நினைத்து இப்போ இருக்கக்கூடிய காலத்தை சரியாக அமைச்சுக்கிட்டிங்கன்னா இதுவும் உங்களுக்கு பொற்காலமாக தாங்க அமையுது இறைவன் அருளால்.